சொல்லுங்கள் சார், சொல்லுங்கள் சார்.
சார், இந்த நம்ம டி நகர் பார்க்கிங் இருக்கு இல்லையா sir, T Nagar Marina beach parking எல்லாம்,
ஆமாங்க சார்.
அந்த Contract எக்ஸ்பைரி ஆயிடுச்சு. இருந்தும் அவங்க வந்து கான்ட்ராக்டர் வந்து ஆள் போட்டு கலெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க ஏதாவது எக்ஸ்டென்ஷன் கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்ற மாதிரி சொல்றாங்க, உண்மையா சார்?
எக்ஸ்டென்ஷன்லாம் கொடுக்கல. பட் அது வந்து ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டில் தான் ஃபீல்ட் லெவலில் பார்க்குறாங்க.
சரி
நாங்கள் வந்து இது மட்டும் தான் டே என்ன சொல்கிறது, டெண்டர் கூப்பிட்டு இது பண்ணுறது வரைக்கும் தான் நாங்கள் பார்த்தோம்.
சரி.
ஃபீல்ட் லெவலில் கன்சர்ன் ஏஆர்ஓ தான் பார்க்குறாங்க.
இல்ல நான் என்ன கேக்குறேன்னா, டெண்டர் அவங்களுக்கு முடிஞ்சு போச்சு, ரீடெண்டர் கால் ஃபார் பண்ணிருக்கோமா?
ஆ
இப்ப ஏதாவது அவங்களுக்கு திரும்ப பண்ண போறோம்.
கல்ல போ பண்ண போகிறோம் பண்ண போகிறோம் பண்ண போகிறோம்.
ஆனா இப்போ வந்து அவங்க கலெக்ட் பண்ணக்கூடாது இல்லையா அமௌண்ட்?
ஆமாம், Contract முடிஞ்சிச்சு, லெட்டர் அனுப்பிச்சாச்சு.
அவங்க பண்ணக்கூடாது.
இப்போ தான் அனுப்பிச்சிருக்கோம் இப்போ தான் அனுப்பிச்சிருக்கோம் ஒரு ஒன் வீக் ஆச்சு.
அவங்க ஆனா டெய்லி நேத்துக்கும் கலெக்ட் பண்றாங்க, இன்னைக்கும் கலெக்ட் பண்றாங்க. காசு கொடுக்காதவங்கள அடிக்கிறாங்க. கண்டினியூஸா ஒரே பிரச்சனையா போயிட்டு இருக்குது. அதனாலதான் கால் பண்ணேன் சார்.
அப்படிங்களா சார்? தெரியல. அது ஃபீல்ட் லெவலில் வந்து கன்சர்ன் ஏஆர்ஓ தான் பார்க்குறாங்க, ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் தான் பார்க்குறாங்க.
நான் என்ன சொல்றேன்னா, நமக்கு வந்து இந்த பார்க்கிங் முடிஞ்சு போச்சு, புது டெண்டர் வரைக்கும் காசு கொடுக்க தேவையில்லை மாநகராட்சின்னு ஒரு போர்டு ஏதாவது வச்சுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பப்ளிக் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
ஓகே, சரிங்க சார். நான் அது ஆக்சுவலாக அதான் சொல்கிறேன்ல சார், இப்போ நாங்கள் வந்து இனிஷியேட் பண்ணுறது வரைக்கும் தான் சார் நாங்கள் பார்த்தோம். ஃபீல்ட் லெவலில் வந்து கலெக்ஷனு எவ்வளோ கலெக்ட் ஆகுது அது எல்லாமே ரெவன்யூ ரிலேட்டட்ன்றதால ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் தான் பார்க்குறாங்க.
ஓகே. ஆ இல்ல நம்ம கலெக்ஷன் கலெக்ஷன்லயே நமக்கு இப்போ வேலை இல்லை சார். கலெக்ஷன் பண்றது ரெண்டாவது.
ஆ ஓகே.
அவரோட Contract முடிஞ்சு போச்சு. அவர் யாரு அவரு யாருக்கு சார் Contract ஆக்சுவலி நம்ம கொடுத்த அந்த டி நகர்ல ஒரு ஆ டூர்ஸ் மீடியா அவங்க அது டிசம்பரோட முடிஞ்சிச்சு இல்லையா சார்?
தூர்க் மீடியா தூர்க் மீடியான்னு சொல்லிட்டு சார். ஆமாம். இல்லை இல்லை சார், அது வந்து அவங்க அந்த கொரோனா இது பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஏதோ ஒரு த்ரீ மந்த்ஸோ ஃபோர் மந்த்ஸோ ஏதோ எக்ஸ்டென்ஷன் வாங்கினாங்க நினைக்கிறேன்.
சரி சரி சார்.
அது அது வந்து இப்போ தான் அவங்க வந்து ஆக்சுவலாக வந்து கோர்ட் கேஸ் ஒன்று இருந்தது.
ஆமா,
அந்த கோர்ட் கேஸ் முடிஞ்சு இப்போ ஆர்பிட்ரேஷனில் வந்திருக்கு. லாஸ்ட் வீக்கு தான் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு லெட்டர் ரெடி பண்ணிவிட்டு உங்களோட இது க்ளோஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு லெட்டர் அனுப்பிச்சுட்டோம் லாஸ்ட் வீக் தான். ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டுக்கும் நாங்கள் வந்து லெட்டர் நம்ம கமிஷனர்கிட்ட ஆர்டர்ஸ் வாங்கினது ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டுக்கு அனுப்பிச்சிட்டோம்.
ஓகே Okay.
So that revenue department வந்து ஃபீல்ட் லெவலில் போயிட்டு இனிமேல் கலெக்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து எல்லா இடத்துலையும் வந்து இது பண்ணணும். ஏன்னா ஃபீல்ட் லெவல் அவங்க பார்க்கறதுனால நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம், ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு லெட்டர் அனுப்பிச்சிட்டோம்.
ம் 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 புரியுது புரியுது.
இந்த மாதிரி வந்து what ஆ Contract முடிஞ்சிருச்சு, நாங்கள் அவங்களுக்கு நோட்டீஸும் அனுப்பிச்சிட்டோம், இதை நீங்கள் ஃபீல்ட் லெவலில் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் ஒரு லெட்டர் அனுப்பிச்சிட்டோம்.
Contract முடிஞ்சிச்சு, நீங்க ஆ.